அப்படி அமைத்துத்தான் அவர்கள் மாநகராட்சியை கைப்பற்றினார்கள். எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலிலேயே அண்ணா ராஜாஜிக்கு பக்கத்தில் நெருங்கிவிட்டார். ராஜாஜியினுடைய ஒரே நோக்கம், அதில் மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது. பெரிதாக படித்த, அறிவின் எல்லையை தொட்டு விட்டதாக நினைத்த ராஜாஜி, படிக்காத ஒரு பாமர தலைவர் காமராஜரிடம் நாம் தோற்று போவதா? நாம் அமைக்கக்கூடிய வியூகங்களை எல்லாம் அந்த மனிதன் எளிதாக உடைத்தெறிந்து விட்டு மேலே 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 போய் கொண்டிருக்கிறானே, அந்த காமராஜரை அழித்தொழிக்க வேண்டும், அந்த காமராஜருடைய காங்கிரஸை அழித்தொழிக்க வேண்டும். இந்த ஒரு காரணம்தான். திராவிட முன்னேற்ற கழகத்தின் நோக்கம் என்ன? அப்பொழுது இருந்ததே என்ன? காங்கிரஸ், காங்கிரஸுக்கு எதிராக திமுக, இன்னொரு பக்கம் கம்யூனிஸ்ட் கட்சி. இது மற்ற கட்சிகள் எல்லாம் கணக்கிலேயே கிடையாது. எனவே ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்பு என்றால் ஒன்று கம்யூனிஸ்டுகளாக இருக்க வேண்டும், அல்லது திமுகவாக இருக்க வேண்டும். திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் காங்கிரஸை எதிர்த்து தானே தீர வேண்டும். அதனால் ராஜாஜியினுடைய கனவும் அண்ணாவினுடைய கனவும் ஒன்று ஒரு மையப்புள்ளியில் இணைகின்றன. இவர்கள் உள்ளாட்சி தேர்தலிலேயே அந்த கூட்டணியை உருவாக்கினார்கள். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தல் வருகிறது. அதில் கொஞ்சம் யோசித்து பாருங்கள், திமுக.